வணக்கம். நம்முடைய இந்த பதிவு ஒரு ஆரோக்கிய விழிப்புணர்ச்சி பதிவு. ஆரோக்கியம் அப்படின்னாலே இன்னைக்கு வந்து உடம்புல வந்து பலவித நோய்கள் உண்டாவதற்கு முதல் காரணமாக அமைவது மலச்சிக்கல். மலச்சிக்கல் அப்படின்னா என்ன? நாம் சாப்பிட்ற உணவு எல்லாமே அன்னன்னைக்கு செரித்து மலமாக வெளியில் போயிடணும். அதாவது நான்கு மணி நேரத்தில் நாம் உண்ட உணவு செரிக்கணும். செரித்து அஞ்சு ஆறு மணி நேரத்துலலாம் அந்த கழிவுகள் வெளியேற்றப்படணும். அதாவது காலை ஒரு முறை, மாலை ஒரு முறை நம்ம மலம் கழிச்சிடணும். இந்த மலம் வெளியேறினா தான் இந்த உடல் ஃப்ரீயாக இருக்கும். இப்போ அந்த மலச்சிக்கல் அப்படிங்கிறோம் இல்லையா, இந்த மலச்சிக்கல் ஏற்படுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. முக்கிய காரணம் அப்படின்னா நம்முடைய உணவு முறை. இன்னைக்கு உணவு முறை சரியா இல்லை. சரி, அப்படி சாப்பிட்ற சாப்பாட்லேயும் ஃபைபர் கண்டென்ட்ஸ், அதாவது நார்ச்சத்து மிகுந்த உணவுகளை நம்ம பார்த்து சாப்பிட்றதில்ல. எதையோ சாப்பிட்றோம், அவசர கதியில் ஃபாஸ்ட் ஃபுட்லாம் நிறைய எடுத்துக்கிறோம். மைதா உணவுகள்லாம் நிறைய சாப்பிடும்போது குடலில் அந்த சத்து குறைஞ்சி போய், நார்ச்சத்து குறைஞ்சி போய் மலம் இயல்பாக இலகுவாக கழிவது தடைபடுகிறது. அதனால தான் மலச்சிக்கல் ஏற்படுதுன்னு நிறைய சொல்லணும். நீர்ச்சத்து போதுமான அளவு நம்ம தண்ணி குடிக்காததும், ஒரே இடத்துல உட்கார்ந்து வேலை செய்கிறதும், உஷ்ணமான வேலைகளை செய்வதும், இதெல்லாம் நிறைய காரணங்கள் இருக்குது. பொதுவாக என்ன எடுத்துக்குவோம், மலச்சிக்கல்னு எடுத்துக்குவோம். இந்த மலச்சிக்கல் சரியாகிறதுக்கு நம்ம வந்து நிறைய நார்ச்சத்து அதிகம் உள்ள உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். நார்ச்சத்து அதிகமாக உள்ள உணவுகள் என்னென்னங்கிறத பின்னாடி பார்ப்போம். இப்போ இந்த மலச்சிக்கல் என்ன செய்யுது அப்படின்னா, அந்த மலம் வந்து அடியில் வந்து மலக்குடல்லேருந்து வந்து அடியில் வந்து தங்கிடுதுங்க. பெருங்குடலேருந்து அப்படியே வந்து மலக்குடலில் வந்து தங்கிடுது. அது தங்கி அது வந்து கரெக்டான டைமிங்க்கு அந்த மலம் போகிற அந்த உந்துதல் ஏற்பட்டு அந்த மலம் வெளியேறணும். ஆனால் என்ன ஆகும், அப்படியே தண்ணி சத்து குறைவாக இருக்கிறதுனாலையோ இந்த ஃபைபர் கண்டென்ட் குறைவாக இருக்கிறதுனாலையோ அந்த மலம் போகிற உணர்வு ஏற்படாமல் அப்படியே வந்து அது அந்த மலக்குடலில் தங்கி இருக்கும், அப்படியே தேங்கி இருக்கும். அது என்னாகும், நம்ம அதை கவனிக்காமல் நம்ம பாட்டும் வேலை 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 வேலைன்னு நீங்கள் பார்த்துட்டே இருக்கும்போது, அதிகப்படியாக ஒரு இடத்துல உட்கார்ந்தே வேலை செய்யும்போது, இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அந்த மலக்குடலில் இயல்பாக இருக்கக்கூடிய ஈரம் கூட வறண்டு போய் அந்த மலம் வந்து கடினத்தன்மை ஆகிடும். கடினத்தன்மை ஆகும்போது அது வந்து இயல்பாக இலகுவாக வெளியேறுவது சிரமமாகும். இப்போது அந்த மலத்தை வெளியேற்றும் ஆசனவாய் பகுதியில் மூன்று பட்டன் போன்ற அமைப்புகள் இருக்கும். அந்த அமைப்புகள் என்ன ஆகும்னா ரொம்ப மென்மையானவை, பஞ்சு போன்ற ஒரு அமைப்பு. அது வந்து மலத்தை புஷ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி வெளியே அனுப்புகிற ஒரு அமைப்பாக இருக்குது அந்த இடத்துல. இந்த மலம் வந்து இலகுவாக ஈரத்தன்மையோட கொழ கொழன்னு வெளியில் வரும்போது உங்களுக்கு அந்த பஞ்சு போன்ற பகுதிக்கு ஒரு ஆபத்தும் இல்லை. மலம் இறுகி கடினத்தன்மையோடு அது மலம் வெளியேறும்போது அந்த பஞ்சு போன்ற பகுதி கிழிந்து போகும். அது அந்த ஆசனவாய் பகுதியிலும் பாதிப்புகள் நிறைய ஏற்படுது. இந்த மூலம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இப்போ வியாதியில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ வந்து பொதுவாக நம்ம மூலச்சூடுன்னு எடுத்துக்குவோம். அதிலே வந்து பார்த்திங்களா, மூலச்சூடு அந்த உஷ்ணம் அதிகமாவதால் அந்த ஆசன வாய்ப்பகுதி பாதிக்கப்படுவது தான் மூலம். நிறைய இருக்குது, அதில் நிறைய விதமான விஷயங்கள் இருக்குது. பொதுவாக மூலம். சரி, இந்த மூலச்சூடை சரி பண்ணுறதுக்கு ஏதாவது உணவு முறைகள் இருக்கா, ஏதாவது விஷயங்கள் இருக்கா, உணவுலையே இதை சரி பண்ணலாமா, இல்லை மருந்து மாத்திரைகள் மூலம் பௌத்திரம் அந்த மாதிரி நிறைய இது ஆடெல்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி ஆப்ரேஷன் அது மாதிரி இதெல்லாம் இருக்கா அப்படிங்கும்போது இதை வந்து நம்ம எப்பயுமே நம்மளோட கான்செப்ட் என்ன அப்படின்னா உணவே மருந்து. அப்படித்தான் முன்னோர்கள் வாழ்ந்தார்கள். அவங்களுக்கு வந்து தொண்ணூறு வயசு செஞ் அதாவது நூறு வயசு கூட போட்டாங்க, தாண்டினாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து எந்த விதமான, என்னுடைய தாய் வழி பாட்டி என்னுடைய அம்மாச்சி வந்து இன்னும் ஒரு த்ரீ மந்த்ஸ் இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு நூறு வயது. அந்த அது வரைக்குமே அவங்க வந்து மலச்சிக்கல் இல்லாமல் தான் அவர்கள் வாழ்ந்தார்கள். அப்படியே நூறு வயசு தொட போகிறப்போ ஒரு த்ரீ மந்த்ஸ் இருக்கும்போது அவங்களால எழுந்து உட்கார முடியல அப்படிங்கும்போது இயல்பாக அவர் அவர்களுடைய உயிர் அடங்கிட்டு அந்த மோஷன் வந்து அது வரைக்குமே அவங்க வந்து நார்மலாக மோஷன் போயிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த மாதிரி அந்த வயதானவர்கள் அப்படிங்கும்போது அவங்க அந்த நார்ச்சத்து மிகுந்த உணவுகள்லாம் எடுத்துக்கும் போது அவங்களுக்கு அது கரெக்டாக இருந்தது. பட் நம்மளுடைய வாழ்க்கை முறை இப்போ ப்ரெசண்ட்டில் உள்ளவர்களுடைய வாழ்க்கை முறை மாறி போச்சு, உணவு முறைகள் மாறி போச்சு. அதனால் எல்லாமே சீர்கேடாயிடுச்சு. இப்போ இந்த உணவு முறை மூலச்சூட்டுக்கு சொல்கிறோன்னா முக்கியமான மூன்று விதமான உணவுகள் இருக்குது. நம்முடைய அந்த உடம்புல இந்த மூலச்சூடு ஏற்பட்டு போச்சு அப்படின்னா அந்த மூலத்தை சரி செய்வதற்கு மூன்று விதமான முக்கியமான உணவுகள் இருக்குது. அது என்னென்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு ஓரலாக தான் நான் சொல்ல போகிறேன். பின்னாடி ஒரு பதிவில் வந்து அது மூன்று வித உணவுகளையுமே நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். அதில் வந்து முக்கியமாக ஒன் ஒரு விஷயம் வந்து அசைவம். என்ன அசைவம் அப்படின்னா, நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் அந்த பதிவுகள் போட்டிருக்காங்க. நத்தை சமையல், நத்தை குளங்களில், வாய்க்கால்களில், நீர்நிலைகளில் கிடைக்கக்கூடிய நத்தை என்று ஒரு உயிர், அது அது அந்த அசைவம் தான். அந்த அது அந்த ஒரு உயிரினத்தை நிறைய, அது வந்து நண்டு நத்தை அப்படி சொல்கிறாங்க இல்லையா, அந்த வயல் நண்டு இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இது வந்து நத்தை இப்படி குண்டாக இருக்கும். அதுக்குள்ளார ஒரு உயிரினம், ஒரு சதைப்பகுதி இருக்கும். அந்த நத்தையை கொண்டுட்டு வந்து க்ளீன் பண்ணி அதை நான் அந்த அந்த செயல்முறை விளக்கெல்லாம் நான் பின்னாடி ஒரு பதிவில் உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். பட் இப்போ நான் சொல்கிறேன், அந்த நத்தை அந்த நத்தை வந்து மூலச்சூட்டிற்கு மிக அருமையான ஒரு உணவு. முக்கால்வாசி பார்த்தீங்க அப்படின்னா பிரசவித்த பெண்களுக்கு டெலிவரிக்கு பிறகு இந்த மூலச்சூடு ஏற்படுகிற ஒரு வாய்ப்பு அதிகம் ஏற்படும். அதை வந்து இப்போ பெண்களால் வந்து அது அப்போல்லாம் அதை வந்து தாய்மார்கள் கவனித்து என்ன ஏதுன்னு சொல்லிடுவாங்க. பட் இப்போ உள்ள பெண்களுக்கு அதை வெளியே சொல்ல வெக்கம், அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இந்த மாதிரி அதை அவங்களுக்குள்ளரே வச்சு அதை பெருசாக்கிக்கிறாங்க. பட் அந்த மாதிரி மலம் கழிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் உடனே அதை கவனிக்கணும். பிரசவித்த பெண்கள் அதை அம்மாட்ட சொல்லணும், இந்த மாதிரி எனக்கு இருக்கு அப்படின்னு. உடனே அதுக்கு ட்ரீட்மெண்ட் என்னங்கிறத பார்க்கணும். இப்போ அந்த மாதிரி அசைவம் உண்பவர்களாக இருந்தால் நம்ம இந்த வயல்வெளியில் வேலை செய்கிறவங்கள்ட்ட நம்ம சொன்னோம்னா அந்த நத்தை கொண்டு வந்து தருவாங்க. அந்த நத்தையை அதாவது அவங்களே அதை சமைக்கக்கூடிய பக்குவ முறைகளும் செய்வார்கள். அதே வந்து அந்த முறையில் சமைத்து ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தா போதும். மிகுந்த சத்துள்ள ஒரு உணவுப் பொருள் அது. அதை வந்து அசைவம் சாப்பிடுபவர்கள் தாராளமாக அதை செய்து சாப்பிடலாம். அதுலேயேங்க அந்த நத்தை சமையல்லையே நிறைய பேர் நத்தை சமையல் போட்டிருக்காங்க. இதுலேயே வந்து ஒரு நான் என்னுடைய குருக்கள் மூலயமா என்னுடைய என்ன சொல்லலாம், என்னுடைய மாமனார் வந்து சித்த வைத்தியத்தில் சிறந்த நிபுணர் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அவங்க வந்து இந்த நத்தையை வந்து சாதாரணமாக சாப்பிட முடியாது, ரொம்ப கடினமாக இருக்கும். சில பேர் அதை ஒமட்டிடுவாங்க. இந்த மாதிரி மருத்துவத்திற்காக உணவையே மருந்தாக உண்ணும் பொழுது அதை வந்து நம்ம ஒமட்டிடக்கூடாது. ஒமட்டிட்டோம் அப்படின்னா அது வந்து உடல்நிலையை பாதிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் இதில் என்ன அந்த ஒமட்டிடக்கூடாது, அதனுடைய சுவை வந்து ஒமட்டலை ஏற்படுத்தும், அதை வந்து ஒமட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை வந்து சிறப்பான இரு இரண்டு மூன்று விதங்களில் அதை பக்குவப்படுத்துவதற்கும் அதை மருந்தாக சமைத்து கொடுப்பதற்கும் ஒரு வழிமுறைகள் எனக்கு உபதேசிக்கப்பட்டுள்ளது. அதை வந்து நான் உங்களுக்கு இன்னொரு பதிவில் நான் உங்களுக்கு அதை வந்து இந்த நத்தையை வந்து மருந்தாக எப்படி எடுத்துக்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். சரி, இந்த நத்தை உணவு அப்படிங்கிறது ஒரு ஒரு விஷயம், இந்த மூலத்திற்கு அருமையான மருந்து. அடுத்தது இன்னொன்று இன்னொன்று என்ன அப்படின்னா கள்ளி பார்த்துருப்பீங்க இல்லையா, கிராமங்களில் கள்ளி செடி நிறைய இருக்கும். கள்ளியிலே நிறைய வகை இருக்குது. அதாவது எல்லா கள்ளியுமே முட்கள் நிறைந்தவை. அதில் சப்பாத்தி கள்ளி என்ற ஒரு விதம் இருக்குது, குத்துக்கல்லி என்ற ஒரு விதம் இருக்குது. கல்லிகள்லேயே வந்து பட்டை பட்டையாக பட்டக்கல்லி இருக்குது. அந்த பட்டக்கல்லிலேயே திருகு கல்லி என்றொரு கல்லி இருக்கிறது. அந்த கள்ளி செடியை வைத்து நம்ம வந்து ஒரு உணவு தயார் செய்யலாம். அந்த கல்லி அந்த கல்லியும் சம்பா கோதுமை ரவை இதையும் வைத்து நம்ம வந்து ஒரு உணவு தயார் செய்து அதையும் சேர்த்து வாரம் ஒரு முறை சாப்பிட்டு வரும்போது நமக்கு அந்த மூலச்சூட்டின் பாதிப்புகள் குறையும், மூலம் மறைந்து போகும். ஒன்று. அடுத்தது இன்னொரு ஒரு ஒரு உணவு இருக்குது. என்ன அப்படின்னா கருணைக்கிழங்குங்க. யானை அடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெரிய சட்டி கருணை இருக்குது இல்லைங்களா, அந்த காராகருணை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காராகருணை கிழங்கை நல்ல முத்தின கிழங்கா வாங்கி அதை வந்து என்ன செய்வாங்க அப்படின்னாக்க, இது வந்து என்னுடைய அம்மாச்சி வந்து எனக்கு அவங்களுக்கு வந்து மூளைச்சூடு இருந்திருக்கு ஆரம்ப காலத்தில். அந்த மூளைச்சூடு இருக்கும்போது அவங்க வந்து அவங்களுக்கு அவங்களுடைய பாட்டி வழியாக இது சொல்லப்பட்டு இதை அவங்க வந்து செய்கிறத நாங்கள் பார்த்துருக்குறோம் சின்ன வயசில். என்ன செய்வாங்கன்னா நல்லா வந்து மார்க்கெட் போய் நல்லா வந்து சந்தைக்கு போய் நல்லா பெரிய சட்டி கரணையாக வாங்கிட்டு வருவாங்க. நல்ல முத்தல் அப்படி பார்த்தீங்கன்னா அதை பிளந்தோம்னா அப்படியே நல்லா செவந்து போய் நல்லா தெரியும், அது வந்து விளைஞ்ச கிழங்குன்றது நல்லா தெரியும். அந்த மாதிரி ஒரு ச நல்ல பெரிய கிழங்கா வாங்கிட்டு வருவாங்க. ஏன்னா நிறைய மெம்பர்ஸ் நாங்கள் இருப்போம். அது மருந்து தாங்க. ஆனால் அதை வாங்கிட்டு வந்து அவங்க மட்டும் செஞ்சு சாப்பிட மாட்டாங்க, எங்கள் எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அதை அதை என்ன செய்வாங்கன்னா அப்போல்லாம் வந்து கிராமத்தில் வந்து நெல்லை வைப்போங்க. நெல் வந்து எங்கள் வயல்லையே விளையும். அந்த நெல்லை வந்து உணவுக்கு பக்குவப்படுத்துவது வந்து எப்படின்னா அவிச்சி நெல்லை ஊற வச்சு அவிச்சி அந்த நெல்லை காய வச்சு மில்லில் கொடுத்து அரைச்சி கொண்டுட்டு வர்றது புழுங்கல் அரிசி. அதெல்லாம் நாங்களே தான் தயார் பண்ணிப்போம். அப்பையும் நாங்களே தான் தயார் பண்ணிக்கிட்டோம், இப்பயும் நாங்களே தான் தயார் பண்ணிக்கிறோம். இப்போ அந்த மாதிரி அந்த நெல் அவிக்கிற ப்ராசஸ் இருக்குது பார்த்தீங்களா. அப்போ என்ன செய்வாங்க, அந்த நெல்லை வந்து பெரிய ட்ரம்மில் வந்து கொட்டி வேக வைப்பாங்க. பெரிய விறகடுப்பு கொலையில் வச்சு எரிச்சு விடுவாங்க. அப்போ வைக்கும்போது கீழே வந்து அந்த அந்த நெல் அவிக்கிற ட்ரம்மில் பாதி அளவு நெல்லை கொட்டிடுவாங்க. அது நடுப்புற அந்த சட்டிக்கரணையை நல்லா சுத்தம் பண்ணிட்டு கழுவிட்டு மண் போக கழுவிட்டு நடுப்புற வச்சு அது மேலே நெல்லை கொட்டிடுவாங்க. கொட்டி நெ நெல் அடுப்பு எரியும். நெல்லை அவிப்பாங்க நல்லா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அந்த அடுப்பு எரியறப்போ வேகும் பாருங்க. இவ்வளோ பெரிய கிழங்கு வெந்துடுங்க, அதில் நல்லா வெந்துடும். வெந்தோடனே அந்த நெல்லை வந்து பக்குவம் அவங்களுக்கு தெரியும். எடுத்து நெல் வெந்துருச்சான்னு பார்ப்பாங்க. பார்த்துட்டு அந்த நெல்லை அள்ளி கொண்டு போய் கொட்டுவாங்க இன்னொரு இடத்துல. கொட்டும்போது அந்த கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த கிழங்கு அப்படியே வந்து விழுகும் கீழே. அதை எடுத்து அந்த நெல்லெல்லாம் தட்டிட்டு தொடச்சிட்டு என்ன செய்வாங்க, அதை ஒரு தாம்பாளத்தில் வச்சு அப்படியே தூக்கி ஓட்டு மேலே பனியில் வச்சுருவாங்க.
அவரைப்பந்தல் மேலே கொண்டு போய் வைப்பாங்க, கொல்லையில் உள்ள இது மேலே வைப்பாங்க, மொட்டை மாடியில் வைப்பாங்க, ஓட்டு மேலே வைப்பாங்க. இப்படியே வச்சுருவாங்க. வச்சுட்டு நைட்டு பூரா அது பனியில் இருக்குங்க. அந்த வெந்த கிழங்கு நைட்டு பூரா அந்த பனியில் அப்படியே குளிர்ந்து போகும். சரி, காலையில் அதை எடுத்து என்ன செய்வாங்கன்னா அப்படியே குறுக்க வெட்டிட்டு தேங்காய் துருவியை வச்சு அப்படியே துருவி எடுப்பாங்க. அதை துருவி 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 எடுப்பாங்க. துருவி அப்படியே தூளாக கொட்டிடும். கொட்டும்போது அதை எல்லாம் அதுக்கு கிட்ட கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் ப்ராசஸ் இது. அதை துருவிட்டு அதில் சர்க்கரை தேங்காய் துருவி போட்டு ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டு நல்லா கிளறி, அவுள் கிளறுவோம் இல்லைங்களா, ஊற வச்ச அவுள், அதே போல் இதை தேங்காய் சர்க்கரை ஏலக்காய்லாம் போட்டு கிளறி எல்லாருக்கும் ஒரு ஒரு கப்பில் எடுத்து வச்சு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. பர்டிகுலராக இது செய்தது அம்மாச்சிக்காக, அவங்களுக்கு மூளைச்சூடு இருக்குங்கிறதுக்காக. பட் அந்த உணவு எங்கள் எல்லாருக்குமே பகிர்ந்து கொடுப்பாங்க. அப்போ என்ன, எங்களுக்கும் அது வருமுன் காப்போம் ப்ராசஸ். அது இது வரக்கூடாது, மலச்சிக்கல் ஏற்படக்கூடாது. இது வந்து மூளைச்சூடு, அதை பிள்ளைங்க சொல்லும் சொல்லாமல் இருக்கும், அது அது அந்த பிரச்சனையே வராது. அது மாதிரி வாரம் ஒரு தரம், மாதம் ஒரு தரம் இந்த மாதிரி அந்த உணவே மருந்தாக எங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இப்போ இது வந்து ஒரு ப்ராசஸ். பட் இது பெரிய ப்ராசஸ் இது செய்து காட்டுறது. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்னைக்கு வந்து அந்த கருணைக்கிழங்கு அப்படிங்கிறது வந்து நம்ம செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால சித்தா ப்ராடக்ட்ஸில் வந்து வேறு மாதிரி வந்துருச்சுங்க. இது கருணைக்கிழங்கு லேகியம்னு விற்கிதுங்க. சித்தா மெடிசன்ஸ் அந்த விற்கிற கடைகளில் பார்த்தீங்கன்னா கருணைக்கிழங்கு லேகியம் விற்கிது. அது வாங்கி நீங்கள் சாப்பிடலாம். கடுக்காய் லேகியம் வாங்கி நீங்கள் சாப்பிடலாம். திரிபலாதி சாப்பிடலாம். இது எல்லாமே நம்ம ஹோமியோ மெடிசன்ஸும் நிறைய இருக்குது, அதுவும் நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து மூளைச்சூட்டை சரி செய்வதற்கு நம்ம மெயினாக முதல்ல மலச்சிக்கல் வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம முக்கியமாக அதை உடனே கவனித்து அதை சரி பண்ணிக்கணும். இரவில் தூங்கும்போது வாழைப்பழம் சாப்பிட்ணும். வாழைப்பழம் சாப்பிட்டு படுத்தா மலச்சிக்கல் இருக்காது. திரிபலாதி கொஞ்சம் வெந்நீரில் தேன் சேர்த்து சாப்பிட்டு படுத்தாலும் மலச்சிக்கல் இருக்காது. இது எல்லாம் இந்த ப்ராசஸ் எல்லாம் இப்படி இருக்கும்போது, இப்படி இருந்தாலும் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னா அவங்க பதினைஞ்சு நாளைக்கு ஒரு முறை என்ன பண்ணணும், பேதிக் சாப்பிடணும். அதாவது வயிற்றை சுத்தம் செய்து கொள்ளணும். இல்லை எனிமா எடுத்துக்கலாம். எனிமா எடுத்துக்கிறதை விட நான் வந்து பேதிக் சாப்பிட்றது, உப்பு தண்ணி குடித்து குடலை கழுவி சுத்தம் செய்வது, இதைத்தான் நான் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் வரவங்களுக்கு முதல்ல அந்த குடலை கழுவி சுத்தம் பண்ணிட்டு தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே செய்கிறோம். அதனால் நீங்கள் இங்கே வரும்போதும் சரி, இல்லை இங்கே வந்த பிறகும் சரி, முதல்ல இந்த குடல் சுத்தத்தை செய்து கொள்வது சிறந்தது அப்படின்னு நான் சொல்கிறேன்.
வேலையாக இருக்குது. முதல்ல
முதல்ல இந்த மாதிரி மலச்சிக்கல் இருக்குது, மூளைச்சூட்டின் ஆரம்ப அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை உணவு முறைகள்லேயே நம்ம இதை சரி பண்ணி காவந்து பண்ணிடலாம், காப்பாற்றிக்கலாம்.
இப்போ.
நீங்கள் போய் ஆப்ரேஷன் அது இதுங்கிற லாஸ்ட் லெவலுக்கு கொண்டுட்டு போகாமல் இந்த உணவு முறைகளை சரிவர பின்பற்றிட்டே வந்தீங்கன்னா கீரை நிறைய சேர்த்துக்கணும், அதாவது நார்ச்சத்து மிகுந்த உணவுகளை எடுத்துக்கணும், மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரி செஞ்சுட்டே வந்தோம்னாக்க நான் கூறிய இந்த மூன்று உணவுகள் ஒரு சேர்த்துக்க முடியும் அப்படின்னாக்க அது மாதிரி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நம்ம இந்த மூலச்சூட்டை குணப்படுத்தி விடலாம். இதில் கொஞ்சம் அவேர்னஸ் இருந்தால் போதும். நம்முடைய அடுத்த பதிவில் உங்களுக்கு இந்த உணவுகளில் முடிந்த அளவு செயல்முறை விளக்கம் செய்து காட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.